ஹாய் கைஸ், வணக்கம். நான் முதல்ல உங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய சேனலை வந்து இப்போ பார்த்தோம்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எட்டிடுச்சு. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு எனக்கு எட்டலை. ஓகே கைஸ், இது வரைக்கும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண அனை அனைத்து நண்பர்களுக்கும் நான் உங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி வரைக்கும் பேருந்து பயணம் செய்ய போகிறோம். அது என்னென்னா கொஞ்சம் வித்தியாசமான வழியில் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். அது என்ன வழின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து காரமடை, காரமடையிலேருந்து கெத்தை, மஞ்சூர், அதுக்கப்புறம் இந்த ஊட்டிக்கு நம்ம பயணம் செஞ்சு போக போகிறோம். நம்ம இந்த பயணம் செஞ்சு போகக்கூட போகக்கூடிய வழி பார்த்தோம்னா, அதாவது நம்ம பயணம் செஞ்சு போகக்கூடிய வழித்தடம் பார்த்தோம்னா முழுவதும் அடர்ந்த வனப்பகுதியாக இருக்குது. ஓகே கைஸ், நீங்கள் இந்த திருநெஞ்சு இந்த பயணம் கூடிய இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஊட்டி போகிறதுக்கு நான் காலையில் ஏர்லி மார்னிங் அஞ்சே முக்காலுக்கே பார்த்தோம்னா அஞ்சே முக்காலுக்கே பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் இருக்கிற ஊட்டி பஸ் ஸ்டாப்புக்கு நான் வந்துட்டேன். இந்த பஸ்ஸு பார்த்தோம்னா காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு வந்து கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாப்லேருந்து எடுக்கிறாங்க. இது எந்தெந்த வழித்தடங்களில் போகுதுன்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக காரமடை, காரமடையிலிருந்து கெத்தை, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மஞ்சூர் அப்படின்ற ஒரு மலை கிராமம் வருது. அந்த மஞ்சூருக்கு அடுத்தபடியாக மஞ்சூரில் ப பஸ் விட்டு இறங்கி மறுபடியும் வந்து ஊட்டி பஸ் ஏறணும். அந்த ஊட்டி பஸ்ஸில் ஏறி மறுபடியும் நம்ம வந்து ஊட்டிக்கு நம்ம இப்போ வந்து பயணம் செஞ்சு போக போகிறோம். நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் இடம் பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பெரியநாயக்கம்பாளையத்தை தாண்டி இருக்கக்கூடிய காரமடை அப்படின்ற இடத்த தான் நம்ம இப்போ இப்போ வந்திருக்கிறோம். இந்த இடத்துலேருந்து பார்த்தோம்னா ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா நம்ம வந்து மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்திலேருந்து குன்னூர், அந்த வழியாக நம்ம வந்து ஊட்டி பயணம் செஞ்சு போகலாம் போகலாம். நம்ம அந்த வழியில் போகாமல் நம்ம இப்போ வந்து காரமடையிலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி நம்ம இப்போ வந்து மஞ்சூருக்கு நம்ம இப்போ போக போகிறோம்.
இந்த வழித்தடத்தில் பார்த்தோம்னா வெளிநபர்கள் வந்து பயணம் செஞ்சு போகிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. இந்த வழியில் பயணம் செஞ்சு போகணும்னா வனத்துறைக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் போக முடியும். அதாவது இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர நான்கு சக்கர வாகனங்கள் இரண்டுமே வந்து பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் உள்ளேயே போக முடியும். ஓகே கேஸ், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஏன் இந்த வழித்தடங்களில் அனுமதி தரல தர்றதில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வழித்தடத்தில் பார்த்தோம்னா அதிகப்படியாக விலங்குகள் நடமாட்டம் இருக்குது. அதுவும் இல்லாமல் காட்டுப்பகுதியாக இருக்கிறங்காட்டி வந்து வனத்துறை வந்து அனுமதி கொடுக்கறதில்ல. இதே மாதிரியான வழி வ வழித்தடம் தான் பார்த்தோம்னா thengumarahadaவுக்கு போகக்கூடிய வழித்தடம் இதே மாதிரி தான் இருக்குது. நம்ம இந்த சேனல் ஆரம்பித்து முதல் முதல்ல நம்ம போட்ட வீடியோ அதுதான். நீங்கள் பார்க்காதவங்க நீங்கள் அதோட அந்த வீடியோவோட லிங்க்கை நான் இதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வேணால் செக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் பார்த்து பார்க்கலாம். நம்ம பயணம் செஞ்ச செய்யக்கூடிய இந்த பேருந்து பார்த்தோம்னா மினி பஸ் சைஸில் இருக்குது. ஏன் இந்த மாதிரி மினி பஸ் மினி பஸ் சைஸில் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம போகக்கூடிய வழித்தடங்கள் பார்த்தோம்னா கொண்டை ஊசி வளைவுகள் வந்து அதிகப்படியாக இருக்குது. அதனால் பெரிய பேருந்துகள் வந்து இந்த வழித்தடத்தில் பயணம் செஞ்சதுன்னா அதாவது அதை டேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் வந்து மினி பஸ் அந்த சைஸில் வந்து இந்த வழித்தடத்தில் வந்து போட்டிருக்கிறாங்க. நம்ம இப்போ பார்த்தோம்னா காரமடை ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி தொடர்ந்து இப்போ பயணம் செஞ்சு போயிட்டுருக்குறோம். நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தோம்னா காரமடை வன காரமடை மலையடிவார பகுதிக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து பயணம் செய்யக்கூடிய இடம் பார்த்தோம்னா வனப்பகுதி தான் ஆரம்பிக்க போகுது. இந்த வனப்பகுதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான ஒரு செக் போஸ்ட் இருக்குது. தமிழ்நாடு அதாவது தமிழ்நாடு வனத்துறைக்கு சொந்தமான ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அதை கடந்து தான் நாம் இப்போ வந்து பயணம் செஞ்சு போக போகிறோம்.
இந்த வனப்பகுதியில் பயணம் செஞ்சு போகிறதுக்கு பார்த்தோம்னா வெளிநபர்களுக்கு வந்து அனுமதி கிடையாது. அப்படி உள்ளே வரோம்னா நம்ம இப்போ இந்த கடந்து வந்த இந்த செக் போஸ்ட்டில் வந்து அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ உள்ளே வர முடியும். அதுலேயும் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து டைமிங் இருக்குது. காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் நம்மளுக்கு டைமிங் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து உள்ளே போகிறதுனால போய்க்கலாம். அதாவது வெளியிலேருந்து வெளியிலேருந்து உள்ளே போய்க்கலாம், உள்ளேருந்து வெளியே வந்துக்கலாம். இதுதான் இது இந்த டயத்துக்குள்ளே நம்ம வந்து போயிட்டு வந்துக்கோணும். நம்ம இந்த பயணம் செஞ்சிட்ருக்கிற இந்த பேருந்து பார்த்தோம்னா சமதளத்தை கடந்து அடுத்தது பார்த்தோம்னா ம ம மலைத்தொடர்களுக்கு இடையில இப்போ பயணம் செஞ்சு இப்போ போயிட்டுருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கிற இரண்டரை ம இரண்டரை மணி நேரமும் முழுவதும் பார்த்தோம்னா மலைத்தொடர்களுக்கு இடையில தான் போக போகுது. இதில் manjoor வரைக்குமே அடர்ந்த வனப்பகுதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தேயிலை தோட்டங்களும் சிறு வனப்பகுதி, அதாவது சிறு சிறு சோலை பகுதிகளை கடந்து கடைசியாக பார்த்தோம்னா இந்த பேருந்து வந்து ஊட்டியை சென்றடையுது. இந்த வனப்பகுதியில் பார்த்தோம்னா யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான் ஆகிய விலங்குகள் வந்து இந்த வனப்பகுதியில் இருக்குது. இந்த வனப்பகுதி பார்த்தோம்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதுகாக்கப்பட்ட பகுதி.
பேருந்து இப்போ நின்றுருக்கிற ஸ்டாப்பிங் பேர் எனக்கு சரியாக தெரியல. இந்த ஸ்டாப்பிங்கில் இருந்து பார்த்தோம்னா பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேரளாவுக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய அட்டப்பாடி அப்படின்ற ஊருக்கு இந்த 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 வழித்தடத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லி பஸ்ஸில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஒரு நபர் வந்து எனக்கு சொன்னாங்க. ஏற்கனவே நான் சொன்னபடி ஊட்டிக்கு போகிறதுக்கு மொத்தம் மூணு வழித்தடம் இருக்குது. அதில் இரண்டு வழித்தடங்கள் மட்டுமே பொதுமக்கள் போகிறதுக்கு அனுமதி இருக்குது. இந்த மூணாவது வழித்தடத்தில் பார்த்தோம்னா பொது பொதுமக்கள் வந்து போக முடியாது. இந்த அது அந்த வழித்தடத்தில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். இந்த வழித்தடத்தில் நீங்கள் போகணும்னா இரண்டு, அதாவது உங்கள் கார்லேயோ பைக்லேயோ நிச்சயமாக போக முடியாது. ஏன்னா வ வனத்துறைக்கிட்ட நீங்கள் அனுமதி வ பெற்று அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளேயே நீங்கள் போக முடியும். மற்ற வழித்தடங்களில் பார்த்தோம்னா நம்ம போகலாம். அது எந்த வழித்தடம்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர்லேருந்து காரமடை, காரமடையிலேருந்து மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர், அடுத்தபடியாக ஊட்டிக்கு நம்ம போகலாம். இந்த வழித்தடம் ஒன்று. இரண்டாவதாக இரண்டாவதாக வழித்தடம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர்லேருந்து காரமடை, அடுத்தது மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி வழியாக நம்ம வந்து ஊட்டிக்கு போகலாம். இந்த ரெண்டு வழித்தடங்களே பார்த்தோம்னா நம்ம எப்போதும் நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். ஆங்கிலேயர் காலத்தில் வந்து வனங்களை அழித்து அந்த இடத்துல வந்து தேயிலை செடிகளை நட்டி தேயிலை தோட்டமாக மாற்றினாங்க. அப்படி தேயிலை தோட்டமாக மாற்றாமல் இருந்ததுன்னா ஊட்டி வந்து எந்த மாதிரி வனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வனப்பகுதி தான் ஊட்டி முழுக்க இருந்திருந்திருக்கும். இந்த வழித்தடத்தில் போகும்போது வனவிலங்குகள் நடமாட்டம் பார்த்தோம்னா, அதாவது இந்த வழித்தடத்தில் நான் மூணு தடவை போகும்போது அது ரெண்டு மூணு தடவை போகும்போது அதில் ரெண்டு தடவை பார்த்தோன்னா நான் வந்து எலிஃபண்ட் பார்த்தேன், மான்கள் பார்த்தேன், குரங்குகள் பார்த்தேன். கொஞ்சம் வனவிலங்குகள் வந்து நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதே நான் வந்து இந்த வழித்தடத்தில் நான் வந்து பார்த்தேன். ஏன்னா இந்த ப இந்த பகுதி வந்து முழுக்க முழுக்க வனப்பகுதி, காடு நிறைஞ்ச பகுதியாக இருக்கிறங்காட்டி வந்து இந்த இடத்துல வ வன வனவிலங்குகள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கைஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது HOLIDAY EXPRESS YouTube channel. நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மஞ்சூரில் சுற்றி பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா குந்தா பவர் ஸ்டேஷன் இருக்குது. அது போக கிண்ணக்குறை அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. கிண்ணக்குறையில் சுற்றி பார்க்கறது என்னன்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அது போக ஷூட்டிங் படப்பிடிப்பு எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல வந்து இயற்கை காட்சிகள் நிறைஞ்ச ஒரு இடமா இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் ஊட்டிக்கு வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் உங்களுக்கு நல்ல வியூஸ், அதாவது நல்லா பார்க்குறதுக்கு இயற்கை காட்சிகள் அந்த மாதிரி இடம் பார்க்கணும், அப்படி இயற்கை காட்சிகள் அல்லது மலைத்தொடர் நீங்கள் பார்க்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கு நீங்கள் வந்து குன்னூர்லேருந்து manjoor வந்து மஞ்சூர்லேருந்து நீங்கள் வந்து கிண்ணக்கொரை இந்த வழியில் நீங்கள் போய் நீங்கள் வந்து பார்க்கலாம். manjoor கிண்ணக்கொரை போகிறதுக்கு இந்த வனப்பகுதி மட்டும்தான் வழி அப்படின்னு நீங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, அது ஒரு வேறு ஒரு வழித்தடம் இருக்குது. அது என்னென்னா நீங்கள் நேராக கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து காரமடை, காரமடையிலேருந்து மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் போகிற குன்னூர் போகிறதுக்கு ஒரு ஃபைவ் கிலோமீட்டருக்கு முன்னாடி காட்டேரி அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து நீங்கள் வந்து ரைட் எடுத்தீங்கன்னா வந்து குன்னூர் போயிடும். ரைட் எடுக்காமல் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா நீங்கள் வந்து manjoor வரலாம். நீங்கள் manjoor வந்து அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்து அங்கேருந்து விசாரித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிண்ணக்கொரை இந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். என்னால் முடிஞ்சதுன்னா அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து கிண்ணக்கொரை போகிற, அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த தடவை போகும்போது பார்த்தோம்னா என்னால் முடிஞ்சால் நான் உங்களுக்கு கிண்ணக்கொரை போய் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை நான் வந்து வீடியோ எடுத்து நம்ம சேனலில் வந்து அப்லோடு பண்ணுறேன். கைஸ், நம்ம இப்போ ஒரு வழியாக கடைசியாக பார்த்தோம்னா manjoor அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பகுதியில் வந்து நம்ம பஸ் விட்டு இறங்கி அடுத்தது அடுத்தபடியாக பார்த்தோம்னா வேறொரு பேருந்து வந்து நம்ம மாறி அதுக்கப்புறம் பயணம் செஞ்சு நம்ம வந்து கடைசியாக நம்ம வந்து ஊட்டிக்கு போக போகிறோம்.
இந்த மஞ்சூர்லேருந்து ஊட்டிக்கு போகக்கூடிய வழித்தடங்கள் பார்த்தோம்னா அதிகப்படியாக அதிகப்படியான வனப்பகுதி இருக்காது. இந்த வனப்பகுதியில் என்ன மாதிரி நிலப்பரப்புன்னு பார்த்தோம்னா தேயிலை தோட்டங்கள் அதிகமாக இருக்கும். அது போக காய்கறி தோட்டங்களும் இருக்கும். காய்கறி தோட்டங்கள்னு அப்படின்னா பார்த்தோம்னா அதில் பார்த்தோம்னா கேரட், இந்த முட்டைக்கோஸ், கேரட் இந்த மாதிரியான காய்களை விளைவிக்கக்கூடிய தோட்டங்கள் வந்து அதிகப்படியாக இந்த இடத்துல இருக்கும். கைஸ், நம்ம இப்போ பயணம் செஞ்சு வந்திருக்க வந்திருக்கக்கூடிய இந்த பேரு பார்த்தா பேருந்து பார்த்தோம்னா ஊட்டிக்கு உள்ளே வந்து என்ட்ராகி உள்ளே வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் மெயினான பேருந்து நிலையம் வரப்போகுது. கைஸ், நம்ம இப்போ கடைசியாக பயணம் செஞ்சிட்ருக்கிற பேருந்து பார்த்தோம்னா ஊட்டி வந்து பேருந்து நிலையத்தை வந்து அடைய போகுது. இந்த பேருந்து ஊட்டி மெயினான பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தோம்னா அதாவது ஊட்டி, ஊட்டியிலிருந்து கூடலூர், கூடலூர் வழியாக மைசூருக்கு போகலாம். அதே மாதிரி ஊட்டி, ஊட்டியிலிருந்து கூடலூர், கூடலூர்லேருந்து நம்ம வந்து பந்தலூர் வழியாக நம்ம வந்து கேரளாக்குள்ளேயும் போகலாம். ஓகே கைஸ், நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.